ஓசூர் அருகே ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட அனுமந்தபுரம் தரப்பு சித்தலிங்கன் கொட்டாய் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு உள்ள பள்ளியின் சுற்றுச்சுவர் ஒரு பக்கம் இன்று நேற்று பெய்த மழையின் காரணமாக சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததால் பள்ளி மாணவர்கள் பதற்றம். இந்த நிலையில் பள்ளிக்கூடத்தில் மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்கள். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து உடனடியாக சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை வைத்துள்ளனர். அதிர்ஷ்டவசமாக பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்பதும் உயிர் தப்பினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.